விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவ தாண்டவாய நம ஓம். குருமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, குருவருள் ஆன்மீக மையத்தில் இதுல கலந்துக்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ஒரு யோகியின் சுயசரிதம். ஒரு யோகியானவரை இந்த பிரபஞ்சம் வந்து எப்படி உருவாக்குது, அவரை அப்படியே தட்டி நெளிச்சு வளைச்சு எப்படி உருவாக்குது அப்படின்றதான் அவருடைய குழந்தை பருவத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்று நம்ம பார்த்தது அவருடைய குருவுக்கு குருவான லாகிரி மகாசயரோட அவங்க அப்பா அம்மாவுக்கான ஒரு அனுபவம், அவருக்கே உண்டான அனுபவம், அது எல்லாமே. அதாவது அந்த உடல் அழிஞ்சா கூட அந்த குருவானவர் இவருக்கு எவ்வளவு வந்து அவருடைய உயிரையே காத்து கொடுத்திருக்காரு, அதமே நம்ம பார்த்தோம். அந்த லாகிரி மகாசயரோட ஒரு அனுபவத்தை தான் ஒருத்தர் வந்து இவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து விவரிக்கிறாரு. அதுதான் அவரை வந்து போட்டோ நேற்று நம்ம ஒரு சின்ன ரீகேப்பு நேற்று பார்த்ததுல அவரை போட்டோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணா கூட அவருடைய அனுமதி இல்லாமல் அவரை வந்து போட்டோ எடுக்க முடியல. அவர் எத்தனை தானே எடுத்தாலும் அவர் இருக்கிற அந்த பகுதி மட்டும் பிளாங்கா இருக்கு. அதெல்லாம் வந்து எல்லாருமே இது பண்றாங்க. ஆனா அவங்களும் போட்டோ எடுக்கிறவங்களும் தப்பான எண்ணத்துல எடுக்கல. இவ்வளோ ஒரு பெரிய அருமையான ஒரு குருவை நம்ம அந்த போட்டோல பார்த்து தரிசிக்கிறதுக்கு நேர்ல பார்க்க முடியலன்னா கூட அதுல பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஆனா அந்த குருவோட இது வந்து அதாவது அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, இந்த உடலும் இந்த சதையும் இந்த எலும்பும் தான் நானா, இல்லையே, நான் வந்து எங்கோ மறைஞ்சிருக்கேனே, அப்படி இருக்கிறப்ப நீங்க எதுக்கு இதுக்குள்ள என்ன அடைக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க? அதாவது அதுதான் நேத்தும் சொன்னேன், ஆன்மா அப்படின்றது நம்ம உடலுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா ஆன்மா தான் பிரம்மம். அதுதான் வந்து அப்படியே சகலமும் அந்த ஃபுல்லும் பறந்து விரிஞ்சிருக்கு. அததான் அவ்வளோ பெரிய குருவான ஒரு லாகிரி மகாசையர், அதாவது அவர் வந்து பாபாஜிக்கு அடுத்த வாரிசு அவரு. அதாவது பாபாஜி குருனா இவர் வந்து ஒரு சீடர், அடுத்த சீடர்னு வச்சுக்கலாம். அந்த இதுதான் அவர் வந்து இந்த கான்செப்டை சொல்றாரு. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அப்ப வந்து இந்த கங்காதர் பாபுன்ற ஒருத்தர் வந்து அவர்கிட்ட சிஷ்யனா இருக்காரு. நான் எப்படி அவர் போட்டோ எடுத்துடுறேன் அப்படின்ட்டு எடுக்கிறாரு. ஆனாலும் அப்பையும் அவருடைய உருவம் வந்து அதுல பதியல. அதுக்கப்புறம் அந்த நான் என்ற அகந்த அழிஞ்சு போய் குரு கிட்ட அனுமதி கேட்கிறாரு. நான் ஒண்ணுமே நான் தப்பு பண்ணலையே, உங்க ஒரு போட்டோ, உங்களுடைய ஒரே ஒரு போட்டோ வந்து இருக்கணும் அப்படின்னு தானே நினைக்கிறேன், ப்ளீஸ் எனக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னோடனே, சரி குருவோ மனம் இறங்கி நாளைக்கு வா அப்படின்னு சொன்னாரு. நம்ம அதுல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சரி, நாளை காலை வா, நான் என்னை படம் பிடிப்பதற்கு உனக்கு வாய்ப்பு தருகிறேன். மறுபடியும் அந்த புகைப்படக்காரர் தன் கேமராவை இயக்கினார். இந்த தடவை அந்த தெய்வீக உருவம் காண முடியாதபடி அதிசயமாக உருவமாற்றம் செய்து கொள்வதை விட்டு படத்தில் நன்கு பதிந்திருந்தது. அம்மகன் தன்னை இன்னொரு படம் பிடிக்க இசையவில்லை. நானும் அவருடைய வேறு எந்த படத்தையும் பார்த்ததில்லை. அந்த அவருடைய அழகிய முகச்சாயல் அவர் எந்த வகுப்பை சேர்ந்தவர் என்று கூற முடியாதபடி பொதுவான ஒன்றாக உள்ளது. அவருடைய மர்ம புன்னகையில் இறைவனுடன் ஒன்றிய இணைவினால் பிறந்த ஆனந்தம் லேசாக மிளிர்கிறது. அவரது அரைக்கண் திறந்த பார்வை இவ்வுலகில் அவருக்கு பெயரளவில் தான் நாட்டம் உள்ளது என்பதையும், அரைக்கண் மூடியிருப்பது உள்ளானந்தத்தில் திளைத்திருப்பதையும் காட்டுவதற்கே ஆகும். இவ்வுலக ஆசைகளில் நாட்டமில்லாத அவர் தன்னிடம் இருந்த மெய்ஞான செல்வத்தை நாடி வருவோருடைய ஆன்மீக பிரச்சனைகளை என்றுமே முழுவதுமாக அறிந்திருந்தார். இக்குருவின் படத்தில் உள்ள சக்தியினால் நான் உடல் நலமுற்ற சில நாட்களுக்குள்ளேயே மகத்தான ஒரு ஆன்மீக தரிசனத்தை கண்டேன். ஒரு காலை வேளை எனது படுக்கையில் உட்கார்ந்தபடியே நான் ஒரு ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டேன். அந்த கங்காதர் பாபுன்றவரு அவருடைய பெர்மிஷனுக்கு கேட்டதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில வந்து அவரை போட்டோ பிடிக்கிறாரு. படம் பிடிக்கிறப்ப அவருடைய அந்த உடலானது, அந்த ஆன்மாவானது உருமாற்றம் செய்து கொள்வதை தவிர்த்து, அதாவது அந்த மறைஞ்சு போகிற மாதிரி பண்ணாம அவர் வந்து அவருடைய உருவம் அதுல பதியுது. அந்த ஒரு போட்டோவை தவிர வேற எந்த போட்டோவும் அவரோடது கிடையாது அப்படின்றத உறுதியா சொல்றாரு. ஏன்னா அதுக்கப்புறம் அவரு யாருக்குமே அந்த அனுமதி கொடுக்கல. அவருடைய அந்த போட்டோல அவருடைய முகச்சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, சில பேரை பார்த்தாலே பிராமணர்னு சொல்லிடலாம், அவங்க எந்த ஜாதியை சேர்ந்தவங்க, எந்த இது அப்படின்றத சொல்லிடலாம் முக ஜாடையை. ஆனா அவருடைய முகத்தை பார்த்து இவர் இப்படி இந்த குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படியே அவருடைய போட்டோ வந்து ஒரு அரைக்கண் திறந்த மாதிரி தான் ஒரு போஸ்ட்ல அவர் இருப்பாரு.
அதே மாதிரி ஒரு லைட்டா ஒரு சிரிப்பு தெரியும். சிரிப்பு, அது ஒரு ஆனந்தம். அதாவது அந்த இறை சக்தியோட அவர் அந்த இணைஞ்சு இருக்கிறப்ப நமக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடை சாப்பிடுறப்பயோ இல்ல நமக்கு பிடிச்ச பாக்குறப்பயோ மனதுல இருந்து ஒரு ஆனந்தம் பொங்கி அப்படியே உடல் வழியாக அது வழியும் பாருங்க, நிரம்பி வழியும். அது மாதிரி அவருடைய முகத்துல அந்த புன்னகை வந்து அந்த வழியிறது தெரியும். அதே மாதிரி அவரை தேடி வரவங்களுடைய அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அவருடைய அந்த அந்த ஒரு சக்தியினால அவரு அவர்கிட்ட வர்ற எல்லாருடைய அந்த ஆன்மீக பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் தெரிஞ்சிருக்கிறார். இவருடைய அந்த போட்டோல இருந்தா ஒரு அவரு, அதாவது அந்த குருவே வெளியே வந்துதான் இவரை வந்து அந்த காரா அப்படின்ற பெரிய அந்த நோயில இருந்து காப்பாத்தினாரு. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்றத பரமஹம்ச யோகானந்தர் இங்க விவரிக்கிறாரு. ஒரு நாள்ல வந்து இவரு தூங்கி எந்திரிச்சோன்னு படுக்கையில இருந்து கூட அவர் கீழே இறங்கல, அப்படியே உட்கார்ந்து தியானத்துல ஈடுபடுறாரு. மூடிய கண்களின் இருளுக்கு பின் யாதுளது? எனது உள்மனத்தில் இந்த ஆராய்ச்சி எண்ணம் வலுவாக எழுந்தது. உடனே எனது அகக்கண்களின் உள்நோக்கில் ஒரு பேரொளி உருக்கொண்டது. எனது நெற்றியின் உள்ளே ஒளிர்ந்த ஒரு பெரும் திரையில் மலை குகைகளில் தியான கோலத்தில் வீற்று இருக்கும் தெய்வ தவ முனிவர்களின் உருவங்கள் சிறிய திரைப்படங்கள் போல் தோன்றின. நீங்கள் யார்? நான் இரைந்து பேசினேன். நாங்கள் இமாலயத்தில் உள்ள யோகிகள். அத்தெய்வீக விடையை வர்ணிப்பது கடினம். எனது மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. ஆஹா, நானும் இமாலயத்துக்கு வந்து உங்களை போன்று ஆவதற்கு ஏங்குகிறேன். அத்தோற்றம் மறைந்தது. ஆயினும் அவ்வெள்ளி கிரணங்களின் பேரொளி என்னும் விரிந்த வளையங்களாகி எல்லையில்லாமல் பறந்தன. இந்த அதிசய ஒளி யார்? நான் ஈஸ்வரன், நான் ஒளி. அக்குரல் மேகங்களின் முழக்கம் போல் இருந்தது. நான் உன்னுடன் இரண்டர கலக்க விரும்புகிறேன். எனது தெய்வீக பரவச நிலையிலிருந்து நான் மெல்ல விடுபட்ட போது இறைவனை தேட வேண்டும் என்ற ஆவா நிரந்தரமாக என்னுள் நிலைத்து விட்டது. அவன் என்றும் புதிய அழியாத பேரின்பம். இந்த நினைவு அத்தரிசனம் பெற்ற பின் நெடுங்காலத்திற்கு நீடித்தது.
அவர் வந்து அந்த படுக்கையிலேயே உட்கார்ந்து இது தியானம் பண்றாரு. அதாவது ரொம்பவே, அதாவது டீப் இதுல வந்து போறாரு. அப்ப அந்த கண்ணு மூடிட்டா நமக்கு கண்ணுக்குள்ள என்ன தெரியும்? இருள் தானே தெரியும். அப்ப என்ன, அது சின்ன வயசு வேற அவரு, என்ன இந்த இருட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு அவருடைய உள் மனசு ஆராய்ச்சி பண்றப்ப அந்த உள் அகக்கண்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அகக்கண்கள் வழியாக அவர் ஒரு பெரிய, அதாவது பேரொளியை அவர் வந்து தரிசிக்கிறாரு. அப்ப அவருடைய அந்த நெற்றியில வந்து அந்த நெற்றி பொட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க வந்து ஏதோ ஒரு ஸ்கிரீன், போன் ஸ்கிரீன் மாதிரியோ ஏதோ ஒரு ஸ்கிரீன் மாதிரி அதுல வந்து ஒரு மலை குகை மாதிரி தெரியுது. அதுல வந்து நிறைய வந்து இந்த யோகிகள், முனிவர்கள் இவங்க எல்லாமே வந்து தியான கோலத்துல இருக்கிறத அவர் பாக்குறாரு. அது எப்படின்னா அது உண்மையிலேயே ஒரு சினிமா மாதிரி ஓடுது. அப்ப இவர் வந்து கேக்குறாரு, வாயை திறந்தே அவர் கேக்குறாரு, நீங்கெல்லாம் யாரு அப்படின்ட்டு. அப்ப அவங்க எல்லாம் பதில் சொல்றாங்க, நாங்க வந்து இமயமலையில வந்து தவம் பண்ற யோகிகள் நாங்க அப்படின்ட்டு. அப்படியா, இவருக்கு ஒரே சந்தோஷமாயிருது. என்ன அப்படின்னா இவர் அதுக்காக தானே ஏங்கிக்கிட்டு இருக்காரு, அந்த இமயமலையில போய் தவம் பண்ணணும் தவம் பண்ணணும்னு தானே அந்த பிறந்ததுல இருந்தே ஏங்கிக்கிட்டு இருக்காரு. அவரும் வாயை திறந்து சொல்றாரு, நானும் உங்களை மாதிரி வந்து அங்க வந்து தவம் பண்ணணும் அப்படின்ட்டு நானும் ஏங்குறேன் அப்படின்ட்டு. அப்படின்னு சொன்ன கையோட அந்த அந்த ஒரு சினிமா பாக்குற மாதிரி இருக்கிற அந்த இது வந்து திரை வந்து ஆஃப் ஆயிருது. ஆனா அதுல இருந்து வர அந்த ஒளி வந்து ஒரு வளைய வளையமா வந்து அப்படியே விரிஞ்சுக்கிட்டே போகுது. எப்படி ஒரு புகை, ஒரு சிகரெட் புகை அப்படி விட்டா வந்து அது சின்னதாகி அப்படியே ஒரு பெரிய வளையமாகி அப்படியே பறந்து விரியுமோ அந்த மாதிரி அந்த ஒளியானது விரியுது. அப்ப இவருக்கு ரொம்பவே அதிசயமா இருக்கு. அவர் வாயை திறந்து திரும்பியும் கேட்கிறாரு, இந்த அதிசய ஒளி என்னது அது அப்படின்னு கேட்கிறாரு. நான் அந்த ஒளி பதில் சொல்லுது, நான் ஈஸ்வரன், நான் ஒளி அப்படின்ட்டு. எப்படி இருக்கான், ஒரு மேகங்கள் கர்ஜிக்கிற மாதிரி அப்படி ஒரு ஹெவியான ஒரு குரலா இருந்திருக்கு. அப்ப இவர் சொல்றாரு, நான் வந்து உன்னுடன் வந்து இரண்டரை கலக்க விரும்புகிறேன். அதாவது உங்ககிட்ட நான் வந்து கலக்கணும், அதாவது அடையாளமே தெரியாம கலக்கணும் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் அந்த ஒரு பரவச நிலையிலிருந்து அவர் வெளியே வர்றப்ப என்ன ஆயிடுச்சு, அவருக்கு மனசுல அந்த இறைவனை தேடணும், அந்த இறை சக்தியை தேடணும் அப்படின்ற அந்த ஆசை நல்லா துளிர் விட்டுருச்சு. சோ அந்த இறை சக்தியானது அழியாத ஒரு பேரின்பம் அப்படின்றத அருமையா உணர்ந்துட்டாரு. அந்த ஒரு சந்தோஷம், அந்த பேரின்பம் ரொம்ப நாளைக்கு அவர்கிட்ட வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஓகேயா? சோ இதுல இருந்து ஒண்ணு நல்லா தெரியுது, நான் கூட சொல்லிட்டே இருப்பேன், ஒரு யோகிய வந்து இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாக்குது எப்படி உருவாக்குதுன்னு. அதுதான் அந்த ஒரு ஒளிய வந்து அவரை பார்க்க வச்சு, அந்த பரவசத்தை அவர் அடைய வச்சு, உள்ள வந்து ஒரு தேடலை, ஒரு தாகத்தை அங்க விதைச்சிட்டாங்க. சோ அந்த உடல்லையும் அந்த பரவசம் இருந்ததுனால எப்படி நமக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா அந்த ஸ்வீட் டேஸ்ட் முடிஞ்ச திரும்பவும் ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை உருவாகுமோ, அதே மாதிரி இவருக்கு அந்த டேஸ்ட பிரபஞ்சம் காமிச்சிருச்சு. ஸோ இனி அவருடைய நகர்தல் அத்தனையுமே அதை நோக்கி தானே இருக்கும். இன்னொரு இளமை கால நினைவும் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் அந்நிகழ்ச்சியின் விளைவாய் எனது உடலில் ஏற்பட்ட ஒரு வடு இன்றும் உள்ளது. நானும் எனது அக்கா உமாவும் ஒரு நாள் அதிகாலையில் எங்கள் கோரக்பூர் வீட்டு வளாகத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்தோம். வேப்பம் பழங்களை தின்னும் கிளிகளை வேடிக்கை பார்த்த நேரம் போக மீதி நேரத்தில் வங்காள பாட புத்தகத்தை படிக்க அவள் உதவி செய்து கொண்டிருந்தாள். உமா தன் காலில் ஒரு கட்டி இருப்பதாக முறையிட்டு ஒரு களிம்பு ஜாடியை கொண்டு வந்தாள். நான் எனது முன்கையில் கொஞ்சம் களிம்பை தடவிக்கொண்டேன். நன்றாக இருக்கும் கையில் எதற்கு மருந்தை பூசுகிறாய்? சரி அக்கா, நாளைக்கும் எனக்கு கட்டி வரும் என தோன்றுகிறது. சோ கட்டி வர போகும் இடத்தில் நான் களிம்பை பூசிக்கொள்கிறேன். போடா பொய்யனே, அக்கா நாளை காலை என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் என்னை பொய்யன் என்று கூறாதே. என்னுள் ஆத்திரம் மிகுந்தது. உமா நம்பாமல் 3 தடவைகள் திரும்ப திரும்ப ஏளனம் செய்தாள். நான் அவளுக்கு மெதுவாக பதில் கூறுகையில் ஒரு அசையாத தீர்மானம் எனது குரலில் ஒலித்தது. எனது இச்சாசக்தியினால் நான் கூறுகிறேன், நாளைக்கு எனது கையில் இதே இடத்தில் ஒரு பெரிய கட்டி தோன்றும். உன் கட்டியும் இப்போது இருப்பது போல இருமடங்காக வீங்கிவிடும். மறுநாள் காலையில் நான் எழுந்த போது நான் குறித்த இடத்தில் ஒரு பெரிய கட்டி இருந்தது. உமாவின் கட்டியும் இருமடங்காகி இருந்தது. ஒரு கூச்சலுடன் எனது தமக்கை அம்மாவிடம் ஓடினாள். முகுந்தன் ஒரு சூனியவாதி ஆகிவிட்டான். சொற்களின் சக்தியை என்றும் தீங்கிழைக்க உபயோகிக்கலாகாது என்று எனது அன்னை மனதில் பதியும்படி எனக்கு அறிவுரை கூறினார். நான் அந்த புத்திமதியை என்றும் நினைவில் வைத்து அதன்படியே நடந்து வந்திருக்கிறேன்.
எனது கட்டிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மருத்துவரின் அறுவையினால் ஏற்பட்ட அத்தழும்பு இன்றும் உள்ளது. எனது வலது முன்னங்கை மனிதனின் வெறும் வார்த்தைகளுக்கு உள்ள சக்தியை என்றென்றும் நினைவூட்டுகிறது. இவங்க அக்காவும் இன்னொரு சம்பவத்தை அவர் இங்க சொல்றாரு. அக்கா உமாவும் இவரும் வந்து அந்த காலையில வந்து ஒரு வேப்ப மரத்தடியில உட்கார்ந்துட்டு சும்மா அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க அக்கா வந்து கையில வந்து இந்த ஏதோ ஆயின்மெண்ட் மாதிரி ஒரு பாட்டில் வச்சிருக்காங்க. அந்த காலில் இருக்கிற கட்டிக்கு அந்த ஆயின்மெண்ட்டை பூசவும் இவரும் என்ன பண்றாரு, இவரும் சின்ன பையன் தானே, அவரும் கொஞ்சம் கையில எடுத்து பூசிக்கிறாரு. அதுக்கு அவங்க அக்கா வந்து, எதுக்கு உனக்குதான் ஒன்றும் இல்லைல்ல, எதுக்கு இதெல்லாம் தடவுற, நீ எப்படி எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போச்சு, நாளைக்கு எனக்கு இதே கையில வந்து இந்த இடத்துல வந்து கட்டி வரும் அப்படின்றதுக்கு அவங்க அக்கா வந்து சும்மா அந்த பொய் இந்த அளப்பெல்லாம் விடாத அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா சொல்லவும் இவருக்கு வந்து அந்த பொய்யன் அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் கோபம் வந்துருது. கண்டிப்பா நீ நாளைக்கு பாரு, அவங்க இவரு ஒரே வார்த்தை சொல்றாரு, என்னுடைய இச்சா சக்தினால நான் சொல்றேன், நாளைக்கு என் கையில அதாவது இதே மாதிரி ஒரு பெரிய கட்டி வரும், ஓன் கட்டியோ டபுள் மடங்கா பாரு அந்த சம்பவம் பார்க்கப்ப கையில ஒரு பெரிய கட்டியும் அக்காவுடைய கட்டி வந்து 2 மடங்கும் போயிடுச்சு. அக்கா அலறியாச்சு. ஐயோ இப்ப முகுந்தா வந்து ஒரு அது என்னது ஒரு சூரியக்காரன் ஆயிட்டான் அப்படின்னு போய் அதை சொல்றாங்க. அப்ப அவங்க அம்மா வந்து, இங்க பாரு, இந்த மாதிரி சொற்களோட சக்திய இப்படி நெகட்டிவா அப்படி உபயோகிக்க கூடாது அப்படின்னு அவங்க அம்மா வந்து அட்வைஸ் பண்றாங்க. மறுநாள் அப்புறம் போய் அவங்க ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர்கிட்ட போய் இவர் கையில இருக்க அந்த கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்றாங்க. ஸோ அந்த வடு வந்து அவருக்கு என்னத்தை உணர்த்துதான், சொற்களுக்கு இருக்கும் சக்தி மகத்தானது, அதை வந்து தப்பா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத அவருக்கு இப்போ நனவூட்டுது அப்படின்றத இங்க பதிவு பண்றாரு. உமாவிடம் பேசிய அந்த எளிய சொற்றொடர்கள் தீங்கற்றனவாக தோன்றினாலும் ஆழ்ந்த மன ஒருமையுடன் உச்சரிக்கப்பட்டன. எனவே அவை வெடிகுண்டுகளை போன்று வெடித்து பாதகத்தை விளைவித்தாலும் பலனை உறுதியாக கொடுக்கவல்ல உள்ளார்ந்த திறனை பெற்றிருந்தன. சொற்களிலிருந்து வெடித்து கிளம்பும் அதிர்வலைகளின் ஆற்றலை நல்ல முறையில் பயன்படுத்தினால் ஒருவருடைய வாழ்க்கையை துன்பங்களிலிருந்து விடுவிக்க முடியும் என்பதையும், தழும்போ கண்டனமோ ஏற்படுத்தாமல் இதனை செயல்படுத்த முடியும் என்பதையும் நான் பின்னர் புரிந்து கொண்டேன்.
எங்கள் குடும்பம் பஞ்சாபில் உள்ள லாகூருக்கு மாறியது. அங்கு எனக்கு காளியின் வடிவத்தில் தெய்வத்தாயின் படம் ஒன்று கிடைத்தது. எங்கள் வீட்டு மாடியின் பால்கனியில் இருந்த ஒரு எளிய பூஜை அறையை அது புனிதமாக்கியது. அந்த இடத்தில் செய்யப்பட்ட எனது எந்த பிரார்த்தனையும் பூர்த்தியாகும் என்று எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. ஒரு நாள் உமாவுடன் அங்கு நின்று கொண்டு எங்கள் வீட்டை அடுத்த ஒரு சிறிய சந்திற்கு அப்பால் இருந்த இரு கட்டிடங்களின் கூரைகளில் இருந்து இரு சிறுவர்கள் பட்டம் பறக்க விடுவதை பார்த்து கொண்டிருந்தேன். ஏன் இவ்வளவு மௌனமாக இருக்கிறாய்? உமா விலையாக என்னை பிடித்து தள்ளினாள். தெய்வத்தாய் நான் கேட்பதையெல்லாம் கொடுப்பது எவ்வளவு அற்புதமானது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படியானால் அவ்விரு பட்டங்களையும் அவள் உனக்கு தருவாள் என நினைக்கிறேன். உமா கேலியாக சிரித்தாள். ஏன் தரமாட்டாள்? நான் அவைகளை அடைய அமைதியாக பிரார்த்தனை செய்யலாமே. இந்தியாவின் பட்டங்களின் பந்தயங்கள் நடக்கும்போது அவைகளுடைய நூல்களில் மாஞ்சா பூசப்பட்டிருக்கும். ஒவ்வொரு ஆட்டக்காரனும் அவனுடைய எதிரியின் நூலை அறுப்பதற்கு முயற்சிப்பான். அறுப்பட்ட பட்டம் கூரைகளின் மேலாக பறந்தோடும். அதை பிடிப்பதில் தான் பெரும் வேடிக்கை. நானும் உமாவும் கூரையின் கீழ் மாடி முகப்பில் நின்று இருந்ததினால் எங்கள் கையில் அருந்த பட்டம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. பட்டத்தின் அறுந்து போன நூல் இயல்பாக கூரையின் மேல்தான் தொங்கும். சந்தின் அப்பால் இருந்த ஆட்டக்காரர்கள் தங்கள் போட்டியை தொடங்கினர். ஒரு நூல் அறுந்தது. உடனே அப்பட்டம் நான் இருந்த திசையை நோக்கி மிதந்தது. திடீரென காற்றின் வேகம் குறைந்ததால் அப்பட்டம் அசையாமல் ஒரு நொடி நின்றது. அச்சமயத்தில் அதன் நூல் எதிர் வீட்டின் மேல் இருந்த ஒரு கள்ளிச் செடியில் சிக்கியது. ஒரு நீளமான சுருக்கு நான் பிடித்து இழுக்க வசதியாக உருவானது. நான் பரிசை உமாவிடம் நீட்டினேன். அது தற்செயலாக நடந்த ஒன்று, உன் பிரார்த்தனைக்கு பதில் அல்ல. இன்னொரு பட்டமும் கிடைத்தால்தான் நான் நம்புவேன். அக்காவின் சொற்களில் காணப்பட்ட வியப்பை காட்டிலும் அவள் கருமையான கண்களில் அதிக வியப்பு காணப்பட்டது. நான் எனது பிரார்த்தனையை தீவிரமாக தொடர்ந்தேன். வேகமாக இழுத்ததினால் அந்த இன்னொரு ஆட்டக்காரனும் தன் பட்டத்தை திடீரென இழந்தான். அது காற்றில் ஆடி அசைந்தவாறு என்னை நோக்கி வந்தது. எனது உதவியாளான கள்ளிச்செடி நான் அப்பட்டத்தை பிடிப்பதற்கேற்ப ஒரு சுருக்கை மறுபடியும் உண்டாக்கியது. எனது இரண்டாவது வெற்றி பரிசையும் நான் உமாவிற்கு அளித்தேன். உண்மையாகவே தெய்வத்தாய் உனக்கு செவி சாய்க்கிறாய். இதெல்லாம் எனக்கு புரியாத மர்மம். அக்கா திடீரென மிரண்ட மான்குட்டியை போன்று ஓடிவிட்டாள்.
அந்த ஒரு சம்பவத்தை பார்த்தோம். இன்னொரு சம்பவமும் இங்க பதிவு பண்றாரு. அவங்க குடும்பம் வந்து பஞ்சாப்ல இருந்து லாகூருக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆயிருச்சு. அங்க அவருக்கு வந்து ஒரு தெய்வத்தாயோட படம், அந்த காளி மாதிரி இருக்கிற ஒரு தெய்வத்தாயோட படம் கிடைச்சிருக்கு. அதை வச்சு அவர் வந்து பூஜை அறைய வச்சு அவரு அதை வழிபட்டுட்டு வந்திருக்காரு. அந்த படத்துக்கு முன்னாடி அவர் எந்த பிரார்த்தனை பண்ணாலும் அவருக்கு வந்து அது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு நாள் வந்து அவங்க மாடியில நின்னுகிட்டு ரெண்டு பசங்க வந்து பட்டம் விடுறத பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அக்கா இருந்துகிட்டு, ஏன் நீ இவ்வளவு மௌனமா இருக்க அப்படின்ட்டு கேட்கவும், இல்ல இல்ல என்னுடைய தெய்வத்தாய் வந்து நான் கேட்கறதெல்லாம் கொடுக்கறது எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னவும், அப்படியா சொல்ற நீ அப்படின்னா வந்து அந்த ரெண்டு பசங்க வந்து பட்டம் கையில வச்சிருக்காங்க இல்லையா, அது உனக்கு கிடைக்குதான்னு பாக்கலாமா அப்படின்னு அவங்க அக்கா கேக்குறாங்க. அவ்வளவுதானே, நான் வந்து கிடைக்கும் பாரு அப்படின்ட்டு அவர் வேண்டிக்கிறாரு. நல்லா மனது உருக வேண்டாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஒரு பட்டம் வந்து அருந்து, அவசியமே இல்லாம அருந்து, எப்படியும் அந்த பசங்க வந்து கீழே நின்று பட்டம் விடுறாங்க, இவங்க மாடியில இருக்காங்க, எப்படி சான்ஸ் கிடையாது. அப்படியே அந்த பட்டம் வந்து மேல அப்படியே மிதந்து வந்தா கூட ஏதாவது ஒரு மாடியில ஏதாவது ஓடுலதான் நிற்கும். ஆனா இவங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல இருக்கிற ஒரு கள்ளி, அந்த மரத்து அந்த மாடியில அந்த கூரை மேல இருக்க ஒரு செடியில வந்து அந்த சுருக்கு மாட்டி அதை வந்து இவர் கைக்கு பக்கத்துல கிடைக்கிற மாதிரி அந்த நூல் வந்து இதாயிருக்கு. இவர் அப்படியே ஒண்ணுமே இல்லாம அப்படியே அது கையில எடுத்து அவங்க அக்காட்ட கொடுக்குறாரு. ஓ, அவங்க அக்காவுக்கு ஷாக்கு தான். ஆனா சின்ன பிள்ளை அப்படின்றப்ப அதை ஒத்துக்காம, இல்ல இல்ல நீ சொன்ன மாதிரி இன்னொரு படமும் கிடைச்சாதான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு அவங்க அக்கா சொல்றாங்க. உடனே வந்து அவர் திரும்பவும் பிரார்த்தனை பண்றாரு. அந்த இன்னொரு பையன் கையில இருந்த பட்டமும் அறுந்து போயிருது. அதுவும் இதே மாதிரி மிதந்து வந்து அந்த கள்ளி செடியில மாட்டுது. அதுல உழுவுற சுருக்கு வந்து இவர் கைக்கு எட்டுற தூரத்துல இருக்கு. அதையும் இவர் எடுத்து அவங்க அக்கா கொடுக்குறாரு. அப்ப அவங்க அக்கா சொல்ற வார்த்தை, அந்த தெய்வத்தாய் நீ என்ன கேட்டாலும் வந்து கொடுக்குறா, இதெல்லாம் எனக்கு புரியலப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க அக்கா ஓடிடுறாங்க. ஸோ இதுல இருந்து அவர் ஒண்ணு தெளிவா சொல்றாரு, அதாவது நம்ம ஆழ்ந்த மன உரிமையோட எதுவாக இருந்தாலும் ஆழ்ந்த மன உரிமையோட சொற்களை சொல்றப்ப அது வந்து வெடிகுண்டு மாதிரி வெடிச்சு ஒரு விளைவை ஏற்படுத்துது. அது நல்லதோ கெட்டதோ அந்த சொற்களுக்கு அபரிதமான சக்தி இருக்கு. சோ அத நம்ம நல்ல முறையில பயன்படுத்தினா ஒருத்தருடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த துன்பம் நம்ம எல்லாருக்கும் இருக்கு கஷ்டம், எப்படி வெளியே வரலன்னு தெரியல, யாருக்கிட்டயோ போறோம், அங்க போறோம், இங்க போறோம், சாமியார்கிட்ட போறோம், சிம்பிளா சொல்றாரு டெபினேஷன். அதுல இருந்து அருமையாக வெளியே வர முடியும், அந்த துன்பங்கள்ல இருந்து வெளியே. ஆனா அந்த வார்த்தைகளை ஆழ்ந்த மன ஒருமையோட உச்சரிக்கிறப்ப கண்டிப்பாக அது எப்படி, அதுதான் சொல்றாரு, வெடிகுண்டு மாதிரி அது வெடிச்சு வரும் அப்படின்ட்டு. ஸோ இந்த அனுபவம் அவர் சொல்றதுக்கான ரீசன் இது நமக்கெல்லாம் புரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த அனுபவங்களை அவர் வந்து பதிவு பண்றாரு. ஸோ நம்ம வந்து அதை வந்து நம்ம பாடமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்றப்ப கண்டிப்பாக நமக்கு அது ஒரு நல்ல விஷயமாக, இது நல்ல அறிவுரையாக நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் இங்க ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இது மூலமாக இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஒரு அறிவுரையை நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.